தமிழ்நாடு தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் குறைந்த விலையில் தொட்டிகளில் செடிகள் விற்பனை செய்யப்பட்டு வீட்டு மாடிகளின் தோட்டம் அமைக்கும் முயற்சிகள் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளன. கண்கவர் பசுமை தோட்டம் தங்கள் வீட்டிலேயே அமைக்கப்படுவதால் மனமகிழ்ச்சி அடைவதாக இல்லத்தரசிகள் உள்ளிட்டோர் தெரிவிக்கின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
தமிழ்நாடு தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறையானது முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வழிகாட்டுதலின்படி பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு தமிழகத்தில் வனவளத்தையும் மண்வளத்தையும் பாதுகாக்கும் வகையிலான எண்ணற்ற சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. செடி கொடிகள் சிறிய தொட்டிகளில் வளர்க்கப்பட்டு அவற்றை பராமரித்து வேர்விடும் வரை காத்திருந்து பிளாஸ்டிக் பைகள் அல்லது தொட்டிகளில் மாற்றப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. சென்னையை அடுத்த மாதவரத்தில் அமைந்துள்ள தோட்டக்கலைத்துறை பண்ணையில் மிக குறைந்த விலையில் பல்வேறு ரக செடிகள் விற்பனை செய்யப்படுகின்றன.
அரசு தோட்டக்கலை இதில் இருந்து செடிலாம் வாங்க வந்திருக்கேன். ஸோ இப்போ நான் வாங்கியிருக்க செடி வந்து பப்பாளி, வல்லாரை, பெரண்டை. ஒன்று, the prices are very reasonable here and most of the plants survive, நல்லா வளருது இங்கே வாங்கிட்டு போகிறது. They don't use much chemicals here.
மருத்துவ குணம் கொண்ட வல்லாரை, துளசி, பிரண்டை, ஓமச்செடி, கற்பூரவள்ளி மற்றும் வீடுகளில் வளர்க்கப்படும் செம்பருத்தி, கத்தரிக்காய் செடிகளும் அதிக அளவில் இங்கு உற்பத்தி செய்யப்படுகின்றன. சாலைகளில் நிழல் தரும் வகையில் அதிக உயரத்திற்கு வளரும் பாதாம் மரங்களும் உள்ளன. ஆவின் பால் பண்ணையிலிருந்து நேரடியாக எரு மற்றும் தொழு உரம் குறைந்த விலையில் கிடைப்பதால் செடிகளை வாங்கிச் செல்வோர் உரத்தையும் வாங்கி பயனடைகிறார்கள். தவிர வீட்டு மாடிகளில் வளர்க்கப்படும் do it yourself kit எனப்படும் தொகுப்பு செடிகள் ஐநூறு ரூபாய் விலையில் விற்பனை செய்யப்படுகின்றன. இதில் தேங்காய் நார் கழிவுகள், நுண்ணுயிர் உரம், ஏழு வகையான காய்கறி விதைகள், காய்கறி நாற்றுகள், வேப்பெண்ணெய் அடங்கும்.
மாநகர காய்கறி அபிவிருத்தி திட்டம் என்ற ஒரு திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் சென்னை மாநகர மக்கள் தங்களது இல்லங்களில் காய்கறி தோட்டம் தாங்களே அமைத்து தங்களுக்கு தேவைப்படும் நஞ்சற்ற காய்கறிகளை உற்பத்தி செய்து தாங்களே பயன்பெறும் வகையில் இத்திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு முப்பதனாயிரம் எண்கள் சென்னை மாநகர மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு மக்கள் நல்ல முறையில் காய்கறிகளை உற்பத்தி செய்து பயனடைந்து வருகின்றனர். வீட்டில் அழகு தோட்டம் அமைக்க தேவைப்படும் அலங்கார செடிகள், மருத்துவ செடிகள் மற்றும் நிழல் தரும் மரக்கன்றுகளை குறைந்த விலையில் பெற்று செல்கின்றனர்.
சிறிய அளவிலான இடத்துடன் செயற்கை உரம் இல்லாமல் இயற்கையான உரங்களை கொண்டு இத்தகைய காய்கறி செடிகள் வளர்க்கப்படுவதால் அவற்றிலிருந்து முழு அளவிலான சத்து கிடைப்பதுடன் அந்த காய்கறிகள் உடலுக்கு ஆரோக்கியமானதாகவும் உள்ளது. தனியார் நிறுவனங்கள் தங்களது வாடிக்கையாளர்களுக்கு வழங்குவதற்காக மாதவரம் தோட்டக்கலைத்துறை பண்ணையில் மொத்தமாகவும் செடிகள் விற்பனை செய்யப்படுகின்றன. இதனால் பொதுமக்கள் மட்டுமல்லாது பல்வேறு நிறுவனங்களும் இங்கு வந்து தங்களுக்கு தேவையான செடி ரகங்களை மகிழ்ச்சியுடன் வாங்கிச் செல்கின்றனர்.
நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த மழைநீர் சேகரிப்பை மக்களிடையே இயக்கமாக மாற்றி சாதனை படைத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமிழகத்தின் வனப்பரப்பை மேலும் அதிகரித்து சுற்றுச்சூழல் பாதிப்புகள் ஏற்படாவண்ணம் பாதுகாத்து வருவதற்கு தமிழ்நாடு தோட்டக்கலைத்துறையின் கீழ் செயல்படுத்தப்படும் இதுபோன்ற திட்டங்களே சாட்சி.
தமிழ்நாடு அரசின் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறையின் மூலம் பல வகையான செடி கொடிகள் மரங்கள் ஆகியவை விற்கப்படுகிறது. ஆஹ் முதலில் இதனை இனப்பெருக்க கூட்டில் வைத்து வேர் விட்டவுடன் இதனைக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆஹ் குறிப்பாக மருத்துவ செடிகள், அலங்கார செடிகள், சாலையோரம் நிழல் தரும் மரங்கள் என பல வகை செடி கொடிகள் இங்கு விற்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மாடி தோட்டத்திற்கு தேவையான do it your self kit ஐநூறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இந்த do it your self கிட்டில் இயற்கை நுண்ணுயிர் உரங்கள், தேங்காய் நார் கழிவு கட்டிகள், பத்து வகையான பயிர் பயிர் விதைகள் ஆகியவை இங்கு அஹ், தரப்படுகிறது. இந்த do it your self கிட்டில் தரப்படுகிறது. இது மிகவும் எளிதாகவும் சிறிய இடத்தில் வளரக்கூடியதாகும். ஆஹ் இதனுடைய முக்கியமான அம்சம் என்னவென்றால் எந்த ஒரு ரசாயனமும் இல்லாமல் முழுக்க முழுக்க இயற்கை உரங்களுடன் வளர்க்கக்கூடியதாகும். அதனால் இங்கு வரும் மக்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியுடன் இதனை வாங்கி செல்கின்றனர். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிஜுவுடன் ஆர்த்தி.